Welcome to Be A book. இன்றைய தினமும் திருக்குறள் பகுதியில அன்புடைமை அதிகாரத்திலிருந்து ஐந்து குறள்களுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். அன்புடைமை அதிகாரம் திருக்குறள்ல எட்டாவது அதிகாரமா இருக்கக்கூடியது. அறத்துப்பாலுக்கு கீழே வரக்கூடிய ஒரு அதிகாரம். இதுல கொடுத்திருக்கக்கூடிய முதல் குறள், அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும் அப்படின்றாங்க. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள், அதாவது அன்பை அடைத்து வைக்கக்கூடிய ஏதாவது ஒரு தாழ்பால் இருக்கிறதா அப்படின்றாங்க. அப்படி ஒரு தாழ்பால் இதுவரை இல்லை. ஓகேங்களா? ஆர்வலர் அப்படின்னா அன்பு உடையவர்கள் அப்படின்னு அர்த்தம். ஆர்வலர் புன்கணீர், புன்கணீர் அப்படின்னா என்னன்னா, ஒருவர் புண் அப்படின்னா துன்பம்னு அர்த்தம். அப்போ ஒருவர் துன்பப்படும் பொழுது அதனை கண்டு பெருகக்கூடிய அந்த கண்ணீர் தான் புன்கணீர் அப்படின்னு சொல்றாங்க. சோ அப்ப நம்ம அன்பு வைத்திருக்கக்கூடிய ஒருத்தருக்கு ஏதாவது துன்பம் நேரிட்டுச்சு அப்படின்னா அப்போ அவர்கள் மேல நம்ம வைத்திருக்கக்கூடிய அந்த அன்பானது நம்மளுடைய கண்ணீராக வெளிப்படும். அதுதான் புன்கணீர் பூசல் தரும். பூசல் அப்படின்னா வெளிப்பட்டு நிற்கும் அப்படின்றாங்க. ஓகேங்களா? அப்போ அன்பினை அடைத்து வைக்கக்கூடிய தாழ்பால் இதுவரை எதுவும் இல்லை. அன்புடையவர்களுக்கு ஏதாவது ஒரு துன்பம் நேர்ந்தால் நம் மனதில் இருக்கக்கூடிய அன்பானது கண்ணீராக வெளிப்படும் அப்படின்றதான் இந்த குறளுக்கான பொருள். அன்பை அடைத்து வைப்ப தாழ்பால் இல்லை. அன்புக்கு உரியவரின் துன்பத்தை பார்த்ததுமே அன்பு கண்ணீராக வெளிப்பட்டு நிற்கும் அப்படின்றாங்க. இரண்டாவது குறள், அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு அப்படின்றாங்க. அன்பிலார் அப்படின்னா அன்பு இல்லாதவர் அப்படின்னு அர்த்தம். சோ அன்பு இல்லாதவர்கள் என்ன பண்ணுவாங்க, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பொருட்கள் அனைத்தும் எனக்கே உரியது, தமக்குரியது அப்படிம்பாங்க. எனக்கு மட்டும்தான் சொந்தம், நான் யாருக்கும் எதுவும் ஷேர் பண்ணிக்கவே மாட்டேன் அப்படி இருப்பாங்க. ஆனா அன்பு உடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்பு உடையவர்கள், என்பு அப்படின்னா என்னன்னா உடல், தசை அப்படின்னு சொல்லக்கூடியது. பல பொருட்கள் இருக்கு. அப்ப என்பு அப்படிங்கும் பொழுது உடல், தசை, இந்த ஆவி எல்லாமே, அதாவது உடல், பொருள், ஆவி எல்லாமே பிறருக்கு, உரியர் பிறருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அன்பு இல்லாதவர்கள் எல்லா பொருட்களும் தன்னுடையதுன்னு சொல்லுவாங்க. ஆனா அன்பு உடையவர்கள் என்னுடைய உடல், பொருள், ஆவி கூட மத்தவங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அன்பில்லாதவர் எல்லா பொருளும் தமக்கு மட்டும் உரியது என்றும் எண்ணுவர். அன்பு உடையவரோ தம் உடல், பொருள், ஆவி ஆகிய அனைத்தும் பிறருக்கென எண்ணிடுவர் அப்படின்றாங்க. ஓகேங்களா? அடுத்தது மூன்றாவது குறள், அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆறுயிருக்கு என்போடு இயைந்த தொடர்பு. அதாவது ஆறுயிருக்கு அப்படின்னா இந்த அருமையான உயிர் அப்படின்னு அர்த்தம். ஆறுயிர்னா என்னது? அருமையான உயிர். இந்த அருமையான உயிர் உயிரிற்கு நம்ம இந்த சித்தர் பாடல்கள் படிக்கும் பொழுது கூட இதை பத்தி பார்த்திருப்போம். நம்மளுடைய ஆன்மாவானது அந்த இறைவனிடம் போய் வேண்டி கேட்குமாம், எனக்கு ஒரு உடலை கொடு அப்படின்னு சொல்லி. சோ அந்த உடலை இறைவன் படைப்பாரு. அதுக்கப்புறம் அந்த உடலை எதற்காக படைத்திருக்கோமோ அந்த அதனுடைய பயனை செய்யணும். ஆனா அது செய்யாம என்ன பண்ணிடுவாங்க, ஆஹ் தேவையில்லாத இன்பத்திற்காக ஆடி ஆட்டம் கழிச்சு அதுக்கப்புறம் அந்த உடல் படைக்கப்பட்டதற்கான பயனே இல்லாம புதைந்து போயிடுவார்கள். சோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய அப்படிப்பட்டது அந்த அருமையான உயிர், அந்த அருமையான உயிர் என்போடு, என்போடுனா உடலோடு, அந்த உயிரானது உடலோடு எப்படி இணைந்திருக்கிறதோ, என்ன தொடர்பு இருக்கிறதோ, ஒரு உயிருக்கும் ஒரு உடல் பொருந்தி இருக்கிறது. சோ அப்படிங்கும் பொழுது அதுக்கு என்ன தொடர்பு இருக்கிறதோ அது போலத்தான் என்ப, அது போலத்தான் என்னது அன்போடு இயைந்த வழக்கு. வழக்கு அப்படின்னா என்னன்னா வாழ்க்கை நெறி அப்படின்னு அர்த்தம். அப்ப அன்போடு இயைந்த வழக்கு அப்படின்னா இந்த வாழ்க்கை நெறியோடு இயைந்திருக்கக்கூடிய அன்பும் அது போல அப்படின்றாங்க. அதுதான் உடம்போடு உயிர் இணைந்து இருப்பதனை போல வாழ்க்கை நெறியோடு அன்பு அப்படிங்கிறது இணைந்து இருக்கிறது அப்படின்றாங்க. அடுத்தது நான்காவது குறள், அன்பீனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பு என்னும் நாடா சிறப்பு அப்படின்றாங்க. அன்பு ஈனும் அப்படின்னா அது ஈனக்கூடியது, அதாவது தரக்கூடியது அப்படின்னு பொருள். சோ அப்ப அன்பு எதை தரும் அப்படின்னா ஆர்வத்தை தரும். எந்த ஆர்வம்? ஆர்வம்னா என்னது? விருப்பம் அப்படின்னு அர்த்தம். சோ அப்ப அன்பு அப்படிங்கக்கூடியது விருப்பத்தை தரக்கூடியது. அந்த அதோடைய உடைமை அது ஈனும், அதாவது இந்த ஆர்வம் இருக்குல்ல, இந்த விருப்பம், அந்த அன்பு ஈன் அன்பு கொடுத்த அந்த விருப்பமானது அது என்னத்தை ஈனும் அப்படின்னா நட்பினை ஈனுமாம். ஏன்னா நம்ம மத்தவங்க கிட்ட அன்போடு விருப்பத்தோடு பழகணும் அப்படின்னா அது என்னவா மாறிடும்? நட்பா மாறிடும். அந்த நட்பானது நாடா சிறப்பு அப்படின்றாங்க. அதாவது பெரும் சிறப்புடையது. இந்த நாடு இப்ப எல்லாரும் போற்றக்கூடிய அளவிற்கு பெரும் சிறப்பு வாய்ந்தது, இந்த நாடே போற்றக்கூடிய அளவிற்கு சிறப்பு வாய்ந்தது அப்படின்றாங்க. அதுதான் அன்பு விருப்பத்தை தரும். அந்த விருப்பம் அனைவரிடமும் நட்பு கொள்ளும். அந்த நட்பு கொள்ளக்கூடிய அந்த நட்புங்கிற அந்த பெரும் சிறப்பை தரும் அப்படின்றாங்க. இன்றைய தினமும் திருக்குறள் பகுதியில ஐந்தாவது குறள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு அப்படின்றாங்க. அதாவது வையகத்து அப்படின்னா உலகத்து அப்படின்னு அர்த்தம். இன்புற்றார் அப்படின்னா மகிழ்ச்சியோட இருக்கவங்க. இந்த உலகத்துல மகிழ்ச்சியோட இர இருக்கவங்களுக்கு என்னெல்லாம் சிறப்பு கிடைக்குதோ அது யாருக்கு யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா அன்புற்று அமர்ந்த வழக்கு, அதாவது அன்போடு இந்த வாழ்க்கை வாழ்க்கை நெறியை கடைபிடிப்பவர்களுக்குத்தான் இந்த வையகத்தில் உள்ள அதிக மகிழ்ச்சி உடையவர்களுக்கு என்ன சிறப்பு கிடைக்குமோ அது கிடைக்கும் அப்படின்றாங்க. அதான் அன்போடு பொருந்திய வாழ்க்கை நெறியை கடைபிடித்தவர் உலகத்தில் மகிழ்ச்சி உடையவர் ஆவார் அப்படின்றாங்க. அதாவது உலகத்துல இன்புற்று இருக்கவர்கள், மகிழ்ச்சியோடு இருக்கவங்களுக்கு என்னெல்லாம் சிறப்பு கிடைக்குமோ அதே அளவுக்கு சிறப்பு யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா அன்புடன் அந்த வாழ்க்கை நெறியை மேற்கொள்பவர்களுக்கு கிடைக்கும் அப்படின்றாங்க. வையகம் அப்படின்னா உலகம் அப்படின்னு அர்த்தம். என் என்ப அப்படின்னா என்பார்கள், அது போல அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்றாங்க. ஓகேங்களா? இதுதான் இந்த ஐந்து குறள்களுக்கான விளக்கம். இதே அதிகாரத்துல இன்னும் ஐந்து குறள்கள் இருக்கு. அதை நாளைய தினமும் திருக்குறள் பகுதியில தெளிவா பார்க்கலாம். இந்த ஐந்து குறள்கள்ல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா அதை கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கான எக்ஸ்பிளனேஷனை நான் அடுத்த வகுப்புல உங்களுக்கு கொடுக்குறேன். For more videos, stay tuned with Be A Book. Thank you.